ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த 7 நாட்கள் அப்படின்ற தலைப்பில் கும்பலக்கணத்திற்காக இந்த பதிவு. ஜனவரி 27 முதல் பிப்ரவரி 2 வரை சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உள்ள நாட்களில் நம்மளுடைய கும்பலக்கணத்திற்கு சந்திரன் எந்த ராசிகளில் எந்த நட்சத்திரங்களில் பயணிக்கிறாரோ அதை சார்ந்து நம்ம பலன் எடுக்க போகிறோம். இப்போ கும்பலக்னத்துக்கு கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லக்னத்திலே சனி இருக்கார், 2ஆம் வீட்டில் ராகு இருக்கார், 3ஆம் வீட்டில் குரு இருக்கார், 8ஆம் வீட்டில் கேது இருக்கார். 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் 3 கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை பலன்களை தருகின்றன. 12ஆம் வீட்டில் வந்து சூரியன் இருக்கார். அப்போ முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் மதியம் 1 மணி வரைக்கும் நம்மளுடைய லக்னத்திற்கு 6ஆம் வீடான கடகராசியில புதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறார். புதன் நமக்கு 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் உடையவர். அவர் வந்து லாபஸ்தானத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அப்ப நமக்கு ஒரு ஆசை, செயல் திட்டங்கள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் ஒரு பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இதை நீங்க நம்ம நினைச்சுக்கலாம். செய்கிற செயல்பாடுகளையும் வேலைகளையும் வெற்றி கிடைக்குங்கிறத முக்கியம். வழக்குகளில் வெற்றி, அதே போல் ஒரு போட்டி பந்தயங்களை அமைஞ்சால் கூட அதில் வெற்றி, இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு பரீட்சையில் வெற்றி, இதெல்லாம் நடக்கும். அதே மதியம் 1 மணிக்கு மேலே சந்திரன் வந்து ராசி மாறிடுவார். 7ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அப்போ அந்த நாள் வந்து கேது மாதிரி செயல்படும். கேதுனுடைய நட்சத்திரத்தில் ஏற்கனவே இங்கே 3ஆம் வீட்டில் குரு இருக்கார். அப்போ அந்த ஈடுபாடு எப்படி இருக்கும்? நம்மளுடைய ஆழ்ந்த அறிவு ஞான மார்க்கத்திலையும் சரி, அல்லது புதிய வகை கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி, இது மாதிரியான கருவி தொடர்புகளுக்கெல்லாம் ஒரு இன்வால்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு செயல்பாடுகள் வந்து நல்லா இருக்கும். அந்த மக நட்சத்திரமானது மறுநாள் காலை திங்கட்கிழமை வரைக்கும், திங்கட்கிழமை அதாவது ஞாயிற்றுக்கிழமை 3:52 வரைக்கும் இருக்குது. இந்த 3:52 வரைக்கும் இந்த ஆராய்ச்சி மனப்பான்மை ஓடிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், 7ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரன் மாதிரி செயல்படுறார். சுக்கிரன் நமக்கு தனுசுல லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் கேதுவோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கார். அதனால் உறவுகள் சார்ந்த நடவடிக்கைகள், கம்யூனிகேஷன், எரர்ஸ் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பில் வந்து கரெக்ட் டைமுக்கு நடக்காமல் போகிறதுக்கோ, நமக்கு எதிர்பார்த்தபடி சப்போர்ட் கிடைக்காமையும் நம்ம சிரமப்படுறதையும் அது காட்டும். ஏன்னா கேது நமக்கு இப்போ 8ல் இருக்க, 8ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்பது நமக்கு சில அவஸ்தைகளை கொடுக்குங்கிறதுனால இந்த நாளை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும். ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்தர நட்சத்திரம். அப்போ சந்திரன் கன்னி ராசியில் போயிடுறாரு. நமக்கு 8ஆம் வீட்டிலேயே சந்திரன் போகிறாரு. சூரியன் உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து 12ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். 8ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்குமான தொடர்புல தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இருக்க போகுது. அதனால உழைப்பு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அதிகமாக ஒர்க்லோடு, கொஞ்சம் 2 தடவை 3 தடவை திருப்பி திருப்பி செய்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி வேலை பார்க்கறது, இது மாதிரியான ஒரு சூழல்கள் உருவாகும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத ஒரு விபத்துகள் அல்லது மிஷின் ரிப்பேர்ஸ், இது மாதிரியான செலவுகள். தந்தை வழி தாய் வழி அவங்களுக்கு உண்டான ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா 8, 12 சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பில் வேலை செய்கிறார். அடுத்த நாள் ஜனவரி 31ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார் 8ஆம் வீட்டில். அப்போ வந்து வேலைக்கு ஓரளவுக்கு இன்வால்மெண்ட் நல்லா இருக்கும். வேலையும் நமக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டு நல்லா இருக்கும், உழைப்பும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன், நம்மளுடைய will power, இதுல எல்லாம் கொஞ்சம் மன பயமும் சஞ்சலங்களும் தோணும். சந்திரன் என்பது மதி, மனசு. 8ஆம் இடம் என்பது சஞ்சலப்படுறது, வலி வேதனை தர்றது. ஸோ அந்த பயங்களை கொடுக்கும். அதனால் உழைப்பை பாதிக்காது. கொஞ்சம் நம்ம வந்து புது காரியங்களை வந்து தவிர்த்துட்டாலே போதும். அடுத்த நாள் செவ்வாய் நம்முடைய சித்திரை நட்சத்திரம் பிப்ரவரி 1ஆம் தேதி. அப்போ அந்த செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எண்ணியது எதிர்பார்க்கறது கைகூடி வரும். உறவுகள் வகையிலையும் தொழில் வகையிலையும் நமக்கு நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல மன திருப்தி உண்டாகும். சகோதர சகோதரி வகையில், நண்பர்கள் வகையில் ஒரு முக்கியமான நிகழ்வுகள், வெற்றிகள் கிடைக்கும்.
அப்போ லாபஸ்தானங்கிறது என்ன அப்படின்னா, அது உறவு ரீதியாகவும் மனமகிழ்ச்சியை தரும், ஒரு தொழில் ரீதியாகவும் அது நமக்கு பலத்தை கொடுக்கும். ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்க்குறோன்னா அந்த டார்கெட் படி நமக்கு அச்சீவ் பண்ணுறது வந்து லாபம். அடுத்த நாள் கடைசி நாள் பிப்ரவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் வந்து 9ஆம் வீட்டுக்கு மாறிடுறார். இந்த பாக்கியஸ்தானத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதுனால, ராகு தனஸ்தானத்துல 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால, புதனுடைய நட்சத்திரத்துல புதன் நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன காரியங்கள் எடுத்தாலும், நீங்க புது முயற்சிகள் எடுத்தாலும் அதன் மூலமாக பண வரவு, தன ஆதாய லாபங்கள் உண்டாகும். பூர்வீக வழி சொத்து கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, அப்பானால நமக்கு கெயின் அடையிறது, மற்றும் வெளிநாட்டு தொடர்புனால கெயின் அடையிறது, ஆராய்ச்சி கல்வியினால ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறது அல்லது நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது. தொழில் பலம் சூழலை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நல்ல நாளாக இது அமையும். அதாவது 2ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது பணவரவுக்கு பிரம்மாண்டத்தை பண்ணும். அந்த பணவரவு அப்படிங்கிறது வந்து பெரிய தொகையாக இருக்கும். அந்த வகையில் நம்ம கும்பலக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் தொடங்கி 9ஆம் வீட்டில் ராகு நட்சத்திரம் வரைக்கும் நகர்ந்து போகும்போது இப்படியெல்லாம் வந்து நட்சத்திர ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் பலனை பார்க்குற அதே நேரத்தில் நமது ஜனன ஜாதகத்தை இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணி அந்த உபநட்சத்திரங்கள் 12 பாவ அதிகாரிகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு எந்த கிரகம் தொழிலுக்கு நல்லதை பண்ணுது, எந்த கிரகம் உறவுக்கு நல்லதை பண்ணுது, எந்த கிரகம் நமக்கு வலிவேதனையும் கஷ்ட நஷ்டத்தையும் கொடுக்குது அப்படின்ற நம்மளுடைய ஜனன ஜாதக கொடுப்பினை அதில் தெரிய வரும். அந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இந்த 30 நாள்லையும் மாசத்துல அல்லது வாரத்துல 7 நாள்லையும் எந்தெந்த நாள் வருதோ அந்தந்த நாள்ல அந்தந்த விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த பாவத்துக்கும் தான் தொடர்பு. இப்போ நம்ம 8 12 ஆகாது அப்படின்னா ஏன் ஆகாது? லக்னத்துக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க போகுது. ஆனாலும் அந்த நட்சத்திரம் நம்ம ஜனன ஜாதகத்துல எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தானே நீங்கள் அதை அந்த நாளில் வந்து புது காரியங்கள் பண்ணாமல் இருக்க முடியும். இது மாதிரி இந்த லேட்டஸ்ட்டு அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியை நட்சத்திர சூத்திர முறை பயன்படுத்துங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.